திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். திருக்கண்டியூர் தலத்தில் பண் திருவிருத்தம், பதிகை எண் தொண்ணூற்றி நாலு. இந்த அருமையான பதிகத்தை பாடுவோம். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. இது இறைவன் என்னையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி விட்ட அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி எனக்கும் இந்த பணியை கொடுத்துருக்கிறாரேன்னு கேட்டு எனக்கு ரொம்ப ஆனந்த பரவசமாக இருக்குது. என்னையும் ஒரு மனுஷியாக மதித்து இந்த தேவாரம் திருவாசகத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேருன்னு பணி கொடுத்துருக்காரே. இந்த பணி உங்களால் தான் சிறக்குது. எனக்கு கொடுத்த பணி உங்களுக்கானது. இதை நீங்கள் சிறப்புற பயன்படுத்தி அனைவரும் சிவபெருமானுடைய திருவடியை வணங்கணும், வேண்டியதெல்லாம் பெறணும். வாழுங்காலத்துக்கும் போகுங்காலத்துக்கும் நமக்கு எந்த பயமும் இல்லாமல் இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. ஏன்னா இந்த தேவாரம் பத்து பாடல்களும் யாரும் பாடி கொண்டு வந்து சேர்க்குறவங்கள எங்கேயோ ஒரு சிலர் பாட கேட்டிருப்பீங்க, அது கூட நீங்கள் கேட்டிருப்பீங்களான்னு தெரியாது. இதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் கேளுங்க. இறைவனுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாம் இப்போ இந்த தேவாரத்தை படிப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். வானவர் தானவர் வைகள் மலர் கொணந்திட்டு இறைஞ்சி தானவர் மால் பிரமன் அறியாத தகமையினான் ஆனவன் ஆதி புராணன் அன்று ஓடிய பன்றி எய்த காணவனை கண்டியூர் அண்டவானர் தொழுகின்றதே. வானமதியமும் வாளரவும் புனலோடு சடை தானமது என வைத்து உழல்வான் தழல் போல் உருவன் காணமறி ஒன்று கையுடையான் கண்டியூர் இருந்த ஊனம் இல் வேதம் உடையனை நாம் அடி உள்குவதே.
வேதமுடையானே.
ஊனம் இல் வேதம் உடையனை நாம் அடி உள்குவதே. பண்டு அங்கு அறுத்தது ஓர் கை உடையான் படைத்தான் தலையை உண்டு அங்கு அறுத்ததும் ஊரோடு நாடு அவைதான் அறியும். கண்டது கருத்த மிடறு உடையான் கண்டியூர் இருந்த தொண்டர் பிரானை கண்டீர் அடைவானர் தொழுகின்றதே. முடியின் முற்றாதது ஒன்று இல்லை எல்லாம் உடன் தான் உடையான் கொடியும் உற்றவிடை ஏறிவோர் கூற்று ஒரு பால் உடையான் கடிய முற்று அவ்வினை நோய் களைவான் கண்டியூர் இருந்தான் அடியும் உற்றார் தொண்டரில்லை கண்டீர் அண்டவானவரே. பற்றி ஓரானை உரித்த பிரான் பவளத்திரள் போல் முற்றும் அணிந்தது ஓர் நீரு உடையான் முன்னமே கொடுத்த கற்று அங்கு உடையவன் தான் அறியான் கண்டியூர் இருந்த குற்றம் இல் வேதம் உடையானையாம் அண்டர் கூறுவதே. பற்றி ஓரானை உரித்த பிரான் பவளத்திரள் போல் முற்றும் அணிந்தது ஓர் நீரு உடையான் முன்னமே கொடுத்த கற்று அங்கு உடையவன் தான் அறியான் கண்டியூர் இருந்த குற்றம் இல் வேதம் உடைய குற்றம் இல் வேதம் உடையானையாம் அண்டர் கூறுவதே. போர்ப்பனை யானை உரித்த பிரான் பொறிவாயரவம் சேர்ப்பது வானத்திரை கடல் சூழ் உலகம் இதனை காப்பது காரணம் ஆகக் கொண்டான் கண்டியூர் இருந்த கூர்ப்பு உடை ஒள்வாள் மழுவனையாம் அண்டர் கூறுவதே. அட்டது காலனை ஆய்ந்தது வேதம் மாறு அரங்கம் அன்று சுட்டது காமனை கண் அதனாலே தொடர்ந்து எரிய கட்டு அவை மூன்று எரித்த பிரான் கண்டியூர் இருந்த குட்டம் முன் வேதப்படை யானையாம் அண்டர் கூறுவதே.
அகட்டும் அட்டும் ஒளி நீர் அணி மதியும் மலர் ஆன எல்லாம் இட்டும் பொதியும் சடை முடியான் இண்டை மாலை அம் கை கட்டும் அரவு அதுதான் உடையான் கண்டியூர் இருந்த கொட்டும் பறை உடை கூத்தனையாம் அண்டர் கூறுவதே. மாய்ந்தன தீவினை மங்கின நோய்கள் மருகி விழத் தேய்ந்தன பாவம் செரிக்ககில்லா நம்மை செற்ற நங்கை காய்ந்த பிரான் கண்டியூர் எம்பிரான் அங்கம் அரிணையும் அங்கம் ஆரினையும் ஆய்ந்த பிரான் அல்லனோ அடியேனை ஆட்கொண்டவனே. மண்டி மலையை எடுத்து மத்து ஆக்கி அவ்வாசுகியை தண்டி அமரர் கடைந்த கடல் விடம் கண்டு அருளி உண்டபிரான் அஞ்சு ஒளித்த பிரான் அஞ்சி ஓடி நன்ன கண்டபிரான் அல்லனோ கண்டியூர் அண்டவாணனே. திருச்சிற்றம்பலம். கண்டபிரான் அல்லனோ கண்டியூர் அண்டவாணனே. வீரட்டானேஸ்வரர் சுவாமி, அம்பாள் மங்களநாயகி. இந்த கண்டியூருக்கு நாங்கள் போயிருக்கோம். இதில் அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க. மாய்ந்தன தீவினை மங்கின நோய்கள் மருகி வீழ மருகி விழ தேய்ந்தன பாவம் செருக்ககில்லா நம்மை செற்ற நங்கை காய்ந்த பிரான் கண்டியூர் எம்பிரான் அங்கம் ஆரினையும் ஆய்ந்த பிரான் அல்லனோ அடியேனே ஆட்கொண்டவனே. நம்ம அவரை தவிர யார் ஆராய்ச்சி பண்ணுறோங்க? அவர் தான். இந்த உடம்பு எப்படியெல்லாம் படைச்சிருக்காரு, எப்படியெல்லாம். ஸோ ஒவ்வொன்றும் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு திருமூலர் சொல்கிற மாதிரி இந்த உடலை நல்ல வண்ணம் வச்சுக்கிட்டாதான் நம்மளுடைய உயிரை இருக்க முடியும். அதை அருமையாக இந்த பாடலில் அருமையாக சொல்லியிருக்கார். நம்மளுடைய உடலை ஆராயக்கூடியவன் அவன் தான். எங்கே நோவு இருக்குது அதெல்லாம் தீர்க்கக்கூடியவன். மாய்ந்தன தீவினை நோய்கள் மருகி விழ, அருமையாக அந்த நோய் மருகி விழுந்துருமா. அருமையான நிறைய பொருள் பதிந்த பாடல், அருமையாக கேளுங்க. கேட்டு உங்களுடைய வினையெல்லாம் தீருங்க. இதையெல்லாம் பாட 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 நமக்கு இருக்கிற தொல்லைகள்லாம் பார்க்கறதுக்கு அப்படி தான் தெரியும். ஆனால் நமக்கு பாட பாட நம்மளுடைய இறைவன் நமக்காக இறங்கி வருவார். நான் தான் எப்பொழுதும் சொல்லியிருக்கேன், நடைமுறையில் பத்து இப்போ நம்ம கூட தான் ஒரு பேச்சுக்கு அதையும் சொல்லும்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன். படைக்கிறது எல்லா உயிர்களையும் என்னென்ன விதமாக வாழணும்னு போற்றுவார். நம்மளை அருமையாக எங்கன்னா அமேசான் காட்டிலலாம் பாம்பா பண்டியா போடாமல் இந்த தமிழ்நாட்டில் அருமையான கை கால் சுகத்தோட இறைவன் நம்மளை அருளி செய்திருக்கார். இந்த மனித பிறவி அடைய நம்ம எத்தனை காலம் ஆச்சோ, எ சொல்லுவாங்க எண்ணாயிரம் கோடியோ எத்தனையோ பிறவின்னு. அதில் எத்தனை பிறவியோ நாம் இப்போ மனிதனாக பிறந்திருக்கிறோம். இந்த மனித பிறவியை அருமையாக இறைவனுடைய புகழை பாடுங்க, கேளுங்க, பாருங்க. உங்களால் முடிஞ்ச தலமெல்லாம் போய் பாருங்க, சிவபூஜை பண்ணுங்க. முடியாதவங்க ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு இலை, ஒரு பூ, ஏதோ உங்கள் கையில் கிடைச்சது ஒரு புடி அன்னம் யாருக்காவது தானமாக கொடுங்க, தர்மமாக செய்யுங்க. நம்மளால் முடிஞ்சதை தான் தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும். உங்களால் முடியாததெல்லாம் எடுத்து கொடுக்க சொல்லலை, நம்மளால் முடிஞ்சது. இந்த புண்ணிய காரியத்தெல்லாம் நம்மளுடைய இறைவனை நாம் பார்க்குறோம். இறைவன் நம்மளுக்காக துணை செய்வார். படைச்சதோட எல்லா வேலையும் முடிஞ்சதுன்னு இல்லை, இவன் எப்படியெல்லாம் இருக்கிறான் அப்படின்றத பார்த்து அந்தந்த நேரத்தில் நமக்கு ஏடாகூடமாக பிரம்மா எழுதியிருந்தாலும் அதையெல்லாம் அழித்து திருத்தி நம்மளை நல்வழிப்படுத்தக்கூடியவன் நம் இறைவன். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.